சந்தோஷமா தான் இருக்குது. ஆனாலும் சில விஷயங்கள் மனச நோகடிக்குது. இன்னைக்கு காலையில எங்க வீட்ல இருந்து அரை கிலோமீட்டர் தள்ளி இருந்த கிரவுண்ட்ல வாக்கிங் போனேன். நிறைய பேர் ஜாக் பண்ண வாக் பண்ண வந்திருந்தாங்க. அவங்க எல்லாரும் தங்களுடைய கார்களை சாலையின் ரெண்டு பக்கத்துலயும் நிப்பாட்டி இருந்தாங்க. அது ஒரு இடுக்கமான சாலை. அந்த இடத்துல ஒரு பக்கத்துல தான் பார்க்கிங் பண்ணலாம். ஆனா அதை யாருமே கண்டுக்கல. இப்படி அவங்க நிப்பாட்டி இருந்ததுனால அங்க போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சுது. சில பேர் வாசல் பக்கத்துல நிப்பாட்டி இருந்தாங்க. கிரவுண்டுக்குள்ள வர்றவங்களுக்கும் வெளியே போறவங்களுக்கும் அது இடைஞ்சலா இருந்துச்சு. இத பார்த்துட்டு மன கஷ்டத்தோட வெளியே வந்தேன். அங்க இருந்த குப்பைத்தொட்டிய சுற்றி ஒரே குப்பை. குப்பைத்தொட்டி பாதிதான் நிரம்பி இருந்துச்சு. வீட்டுக்கு திரும்பி வரும் வழியில 4 சக்கர வாகனங்களும் 2 சக்கர வாகனங்களும் சாலையில வேகமா போய்கிட்டு இருந்துச்சு. அதிகாலைங்கிறதுனால டிராஃபிக் போலீஸ் அங்க இல்ல. யாருமே போக்குவரத்து விதிகளை கடைபிடிக்கல. சிக்னல்ல சிவப்பு விளக்கு எரிஞ்சுகிட்டு இருக்குது. இவங்க பாட்டுக்கு நிறுத்தாம போய்கிட்டே இருக்காங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, இன்னைக்கு குடியரசு தினங்கிறதுனால நிறைய கார்கள்ல நம்ம தேசிய கொடி ஒட்டப்பட்டிருந்துச்சு. சில கார்கள்ல I love my India அப்படிங்கிற ஸ்டிக்கர்ஸ் ஒட்டப்பட்டிருந்துச்சு. இந்த குடியரசு தினத்துல சில தீர்மானங்களை நாம எடுப்போம். நம்முடைய உரிமைகளையும் பொறுப்புகளையும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு கிடைச்ச சுதந்திரத்தை அனுபவிப்போம். நம் வீட்டை சுத்தமா வச்சிருக்கிற மாதிரி பொது இடங்களை சுத்தமா வைப்போம். யார் பார்த்தாலும் பாக்காட்டினாலும் போக்குவரத்து விதிகளை கடைபிடிப்போம். நம்முடைய தேசத்தை கட்டி எழுப்பவும் மேம்படுத்தவும் நம்மால முடிஞ்ச அளவு நாம செய்யணும். அதிகாரிகளுக்கு கீழ்ப்படிஞ்சு சக மனுஷரை மதிச்சு அவங்க சௌகரியத்துக்கு முன் உரிமை கொடுத்து நல்லவங்களா ஒழுக்கமுள்ளவங்களா வாழுவோம். நம் நாட்டை வாழ்றதுக்கு சிறந்த இடமா மாற்றுறதுக்கு ஒன்றிணைந்து செயல்படுவோம். இதுதான் உண்மையான தேசபக்தி. எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன். ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு பரிசுத்த வேதாகமமும் நமக்கு அறிவுறுத்துது. குடியரசு தின வாழ்த்துக்கள்.